நமது கன்னியாகுமரி மாவட்ட மக்களின் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் பெற்ற மற்றொரு பிரம்மாண்டமான ஒரு புதிய உதயம் நமது மகாலட்சுமி நகர். புத்தேரி தங்கம் நகர் அருகில் அமைந்துள்ளது நமது மகாலட்சுமி நகர். பல குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது நமது மகாலட்சுமி நகர். முறையான அரசு அங்கீகாரம் பெற்ற D T C P approval manaigal. D T C P approval number பதினான்கு பார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நமது மனையின் சிறப்பு அம்சங்கள்: மனை பிரிவில் முப்பத்து மூன்று அடி அகல தார் சாலை வசதி, சோலார் பேனல் வசதியும் உள்ளது. மனையை சுற்றிலும் பாதுகாப்பு மதில் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. நமது மனை பிரிவில் குழந்தைகள் மகிழ்ந்து விளையாடுவதற்கு பூங்கா வசதியும் அமைந்துள்ளது. மேலும் அடிப்படை தேவைகளான மின்சார வசதி மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர குடிநீர் வசதி என நீங்கள் சௌபாக்கியமாக வீடு கட்டி குடியேற மிக சிறந்த மனை நமது மகாலட்சுமி நகர். நமது மனை பிரிவிற்கு அருகாமையில் பள்ளிகள், கோவில்கள், திருமண மண்டபம், வில்லேஜ் ஆபீஸ், சூப்பர் மார்க்கெட் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பாகும். நமது மனை பிரிவு வாஸ்து சாஸ்திரப்படி அமைக்கப்பட்டுள்ளது. நமது மனையை பார்வையிட இலவச வாகன வசதியும் செய்து தருகிறோம். உங்கள் சொந்த வீட்டு கனவை நினைவாக்க இன்றே வருகை தாருங்கள். மேலும் விவரங்களுக்கு நாற்பத்தி மூன்று ஏ முதல் மாடி, ராஜபாதை, சிவன் கோவில் அருகில், வடசேரி, நாகர்கோவில். மேலும் விவரங்களுக்கு six three eight five five six nine four six nine and nine eight nine four two three nine seven one eight.